ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருநாந்த சம்பந்தர் சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தோடுடைய செவியார் பிரம்மாபுரம் பார்த்தோம். அடுத்தது வந்து புறவம் சீகாழி. திருச்சிற்றம்பலம். நரவ நிறை வண்டரை தாக்கொன்றை நயந்து நயனத்தார் சுர வஞ்செறிவன் கொடியோனுடலம் பொடியா விழி செய்தான் புறவ முறை வன் பதியா மதியார் புற மூன்றெரி செய்த இறைவன் அறவனிமையோரொத்த உமையோடு இருந்தானே. இதன் பொருள், தேன் ததும்பும் கொன்றை மாலையை சூடியவன் மீன் கொடியை ஏந்திய மன்மதன நெற்றிக் கண்ணால் எரித்தவன் சிவபெருமான். முப்புறத்தையும் தீக்கிரையாக்கிய இறைவன் தேவர்கள் வணங்க உமை அம்மையோடு அருள்கின்றான்றது பொருள்படுகிறது. இரண்டாவது, உறவன் புலியீர் நுரித்தோளாடை யுடை மேற்படநாகம் விரிவி விரி பூங்கச்சா வசைத்த விகிர்தனு கிர்தன்னார் பொரு வெங்களிறு பிளிர் உரித்து புறவம் பதியாக இரவும் பகலும் இன்மை யோரொத்த உமையோடு இருந்தானே. அதாவது புலியின் தோலை இடுப்பில் உடுத்திக்கிட்டு பாம்பை இறுக கட்டி யானையின் தோலை உரித்து புறவத்தை இருப்பிடமாக கொண்டு இரவும் பகலுமாக தேவர்கள் வணங்க உமையோடு அருள்பாலிக்கிறான். புலியின் தோலை இடுப்பில் கட்டிக்கிட்டு பாம்பை இறுக கட்டி யானையின் தோலை உரித்து புறவத்தை இருப்பிடமாக கொண்டு இரவும் பகலும் தேவர்கள் வணங்க உமையோடு அருள்கின்றான் என்று பொருள்படுகிறது. 3. பந்தமுடைய பூதம் பாட பாதச்சிலம் பார்க்க கந்தமல்கு குழலி காண கரி காட்டொரியாடி அந்தன் கடல் சூழ்ந்தாழ் அழகார் புறவம் பதியா அமர் வெய்தி எந்த பெருமான் இம்மையோரொத்த உமையோடு இருந்தானே. இரவில் தீப்பந்தங்கள் ஏற்றி பூதகணங்கள் பாட சிலம்பு ஒலிக்க இடுகாட்டில் தீயை கையில் பிடித்து கொண்டு நடனமாடி கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் புறவத்தில் எம்பெருமான் உமையோடு வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இரவில் தீப்பந்தங்கள் ஏற்றி பூதகணங்கள் பாட சிலம்பொலிக்க இடுகாட்டில் தீயை கைகளில் பிடித்து கொண்டு நடனமாடி கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் புறவத்தில் எம்பெருமான் உமையோடு வீற்றிருந்து அருள்கிறான் பொருள்படுகிறது. 4.
நினைவார் நினைவினையான் பணியார் மலர்தூய் நித்தலுங்கு கணையார் விடையொன்றுடையான் கங்கை திங்கள் கமழ் கொன்றை புனைவார் சடையின் முடியான் கடல் சூழ் புறவம் பதியாக எமையாளுடைமையோரொத்த உமையோடு இருந்தானே. புதுசாக பூக்கிற மலர்களையெல்லாம், புத்தம் புது மலர்களையெல்லாம் சேகரித்து அடியார்களோட நெஞ்சில் இனிமையை உண்டாக்கி காளையை வாகனமாக கொண்டு ஜடையில் கங்கை சந்திரன் கொன்றை மலர் சூடி புறவத்தை பதியாக கொண்டு எனையாளும் ஈசன் தேவர்கள் வணங்க உமையோடு அருள் பாலிக்கிறார். புத்தம் புதிய புது மலர்களை எல்லாம் சேகரித்து அடியார்கள் நெஞ்சில் இனிமையை உண்டாக்கியும் காளையை வாகனமாக கொண்டும் ஜடையில் கங்கையும் சந்திரன் கொன்றை மலர் சூடி புறவத்தை பதியாக கொண்டு எனையாளும் ஈசன் தேவர்கள் வணங்க உமையோடு அருள்பாலிக்கிறான்னு பொருள்படுது. கொங்கணர்வு நகு வெண்டலையோ முகிழ் வெண்டுலங்கு அஞ்சாவது தங்கு சடையன் விடையனு உடையன் சரி கோவண வாடை பொங்குதிரை வன்கடல் சூழ்ந்தார் அழகார் புறவம் பதியாக எங்கி பரவி இமையோரொத்த உமையோடு இருந்தானே. நாகம் மண்டையோடு இளம் சந்திரன் போன்றவற்றை ஜடையில் கொண்ட காளை வாகனன் கௌபீகதாரியாக புறவம் என்னும் ஊரை இருப்பிடமாக கொண்டு தேவர்களோடு உமையோடு அமர்ந்திருந்தார். நாகம் மண்டையோடு இளம் சந்திரன் போன்றவற்றை ஜடையில கொண்ட காளை வாகனன் நந்தி வாகனன் கௌபீகதாரியாக புறவம் என்னும் ஊரை இருப்பிடமாக கொண்டு தேவர்கள் வணங்க உமையோடு வீற்றிருந்தார்னு பொருள்படுது. 6. பின்னு சடைகள் தாழ கேழலுயிரு பிறழப் போய் அன்ன நடையார் மனை கடேறு மழகார் பலி தேர்ந்த புன்னை மடலின் பொழி சூழ்ந்தார் அழகார் புறவம் பதியாக என்னை யுடியாமை யோரத்த உமையோடு இருந்தானே. சடைகள் தாழ்ந்து விரிந்து நின்றிட பன்றியின் பல் மார்பினில் விளங்க தாருக வனத்தில் முனிவர்கள் வீடுகள் தோறும் அவர்களின் மனைவிகள் வழங்கும் பலிகளை ஏற்று புன்னை மரங்கள் சூழ புறவம் என்னும் திருத்தலத்தில் தேவர்கள் வணங்க உமையோடு வீற்றிருக்கிறான். ஜடைகள் தாழ்ந்து நல்லா விரிஞ்சிருக்கு. பன்றியின் பல் மார்பினில் விளங்க தாருக வனத்தில் முனிவர்களின் வீடுகள் தோறும் அவர்களின் மனைவிகள் வழங்கும் பலிகளை ஏற்று புன்னை மரங்கள் சூழ்ந்த புறவம் என்னும் திருத்தலத்தில் தேவர்கள் வணங்க உமையோடு வீற்றிருக்கிறான்.
பன்னிரு சிறை வண்டரை பூஞ்சோலை புறவம் பதியாக எண்ணீர் சிறந்த விமையோரொத்த உமையோடு கொண்டிருந்தானே. 7. உண்ண முடியாத விஷத்தை விரும்பி உண்டு தேவர்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சாரு. அமுதத்தை அளித்த பெரும் வள்ளல் காளை வாகனம் மீதேறி வண்டுகள் பன்னிசைக்க பூஞ்சோலைகள் மிகுந்த புறவம் என்னும் பதியில் தேவர்கள் போற்ற உமையோடு வீற்றிருக்கிறார். உண்ண முடியாத விஷத்தை விரும்பி உண்டுறாரு. தேவர்கள் அருள் புரிந்த அமுதத்தை அளித்த பெரும் வள்ளல் காளை வாகனம் மீதேறி வண்டுகள் பன்னிசைக்கும் பூஞ்சோலைகள் மிகுந்த புறவம் என்னும் பதியில் தேவர்கள் போற்ற உமையோடு வீற்றிருக்கிறான் பொருள்படுது. 8. விண்டனா அதிர வியனார் கைலை வேரோடொற்று தான்றன் ரிண்டிலோடுலோ முடியும் நெறிய சிறிதே யூன்றிய புண்டனோழொழிய வருள்செய் பெருமான் புறவம் பதியாக என்னோடுளைய யான்மை தனிமை யோரொத்த உமையோடு கொண்டிருந்தானே. தேவர்கள் அதிர கைலையை தாக்க முயன்ற ராவணன் தோளும் உடலும் தலையும் எரியும்படி பெரும் விரல் ஒன்றாலே ஊன்றி அதனால் புண் நீங்குமாறு அருள்பாலித்த இறைவன் 8 தோள்களை உடையவன். அவன் புறவம் என்னும் பதியில் உமையோடு அருளுகின்றான். தேவர்கள் அதிர கையிலையும் தூக்க முயன்ற ராவணன் தோளும் உடலும் தலையும் எரியும்படி பெருவிரல் ஒன்றால் ஊன்றி அதனால் புண் நீக்குமாறு அருள்பாலித்த இறைவன் 8 தோள்களை உடையவன். அவன் புறவம் என்னும் பதியில் உமையோடு அருள்பாலிக்கிறான். பொடியார் கோலமுடையான் கடல் சூழ் புறவம் பதியாக இடியார் முழவார் இமையோரொத்த உமையோடு இருந்தானே. திருமாலும் நான்முகனும் காண இயலாதவாறு அழகிய மேனி கொண்டவன். பவளம் போன்ற மார்பில் திருநீர் அணிந்து புறவத்தை ஊராக கொண்டு தேவர்கள் போற்ற அவன் உமையோடு வீற்றிருக்கிறான். திருமாலும் நான்முகனும் காண இயலாதவர் அழகிய மேனி கொண்டவன். பவளம் போன்ற மார்பில் திருநீர் அணிந்து புறவத்தை ஊராக கொண்டு தேவர்கள் போற்ற உமையோடு வீற்றிருக்கிறான். 10. ஆளும் மயிலின் பீலிய மனம் அறிவில் சிறிதோர் கோலும் ஒழிக ஒளிய குழுவும் தழலும் மெழிவானும் போலும் வடிவமுடையான் கடல் சூழ் புறவம் பதியாக ஏலும் வகையால் இமையோரொத்த உமையோடு இருந்தானே. சமணர்களும் பௌத்தர்களும் சொல்லும் வார்த்தைகளை தள்ளி வைத்து தீப்பிழம்பு போன்ற வானம் முழுவதும் பேரழகு கொள்ளச் செய்யும் வடிவம் கொண்ட இறைவன் புறவம் என்னும் பதியில் தேவர்கள் வணங்க உமையோடு வீற்றிருக்கிறான். பொன்னார் மாட நீடும் செல்வ புறவும் பதியாக மின்னார் இடையோ உமையோளோடு மிருந்த விமலனை தன்னார் வஞ்சை தமிழன் விறகு நுரைத்த தமிழ் மாலை. மாட மாளிகைகள் செல்வ செழிப்புற்று கொண்ட புறவம் என்னும் பதியை இடமாக கொண்டு உமையோடு வீற்றிருக்கும் விமலனை அன்பினால் அந்நன்மை செய்யும் தமிழ் மொழி பற்றாகிய திருஞான சம்பந்தர் உரைத்த இந்த பாடலை பல நாட்கள் பாட சிவனின் அருள் கிட்டும், மண்ணுலகில் மகிழ்வோடு இருக்கலாம். இதன் பொருள் சீர்காழி புறவம். இதனோட பொருளை பார்த்தோம். அடுத்தது திருக்கோலக்கா திருத்தாளமுடையார் கோயிலை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.